வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர். பவர்ரைட்டர் அப்படிங்கிற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திக்க ரொம்ப மட்டற்ற மகிழ்ச்சி. அத்தோட எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒரு மூணு கட்சிகள், இன்னொரு கட்சி இருக்குதான்னு தெரியாது, அதுக்கு பேர் பாஜக. மற்றபடி ஆண்டு கொண்டிருப்பது திமுக, எதிர்கட்சியாக இருந்து கொண்டிருப்பது அதிமுக. பாஜகவை பொறுத்தவரை இருக்கிறதா இல்லையா அப்புறம், பட் அது ஒரு தேசிய கட்சி இருக்குது தமிழகத்தில் ஆங்காங்கே. இந்த மூன்று கட்சிகளிலுமே வந்து நாடாளுமன்ற தேர்தலின் முடிவுக்கு பின்னால் மிகப்பெரிய ஒரு மாற்றம் வரும் அப்படிங்கிறது ரொம்ப எதிர்பார்ப்பா இருந்துட்டு இருக்க ஒரு அப்பொழுதே தேர்தல் அறிவிப்புக்கு முன்னாலேயே வந்து எல்லா கட்சிகளுமே வந்து தேர்தல் முடிவு வரட்டும், அதுக்கு பின்னால ஒவ்வொரு நிர்வாகி நம்ம வச்சுக்கலாம் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டின் வெளிப்பாடு அன்னைக்கே வெளியாச்சு. இன்னைக்கு அது மிக பிரளயமாக வெடிச்சு ஒவ்வொரு கட்சியிலையுமே வந்து மிகப்பெரிய ஒரு மாற்றம். அந்த மாற்றத்தை வந்து ரெண்டா பிரிக்கலாம். அதாவது முன்னேற்றமான ஒரு மாற்றம், பின்னேற்றமான ஒரு மாற்றம், அல்ல அதிரடியான ஒரு மாற்றம், ஏமாற்றத்தின் வெளிப்பாடு சொல்லி ரெண்டு விதமா பிரிக்கலாம். இதில் அதிமுகவை பொறுத்த வரைக்கும் நான்காக இருந்தது, இன்னும் சொல்ல போனா மூன்றாக இருந்தது. பிறகு சசிகலாவால் நான்காக பிரிக்கப்பட்டது, அடுத்து வந்து ஐந்தாக பிரிந்தது. அதிமுக ஒருங்கிணைப்பு குழு இப்படி பிரிந்தது. இப்பொழுது சசிகலா தனிப்பட்ட முறையில சுற்றுலா புறப்பட்டார். தென்காசி பக்கத்துல குற்றாலத்திலிருந்து புறப்பட்டார். இந்த ரெண்டு நாள் ஆடி மாசத்திலிருந்து, ஆமா ஆடி ஒன்னாம் தேதியிலிருந்து. ஆடி என்றாலே வந்து அம்மனுக்கு பிடித்த மாதம்னு சொல்லுவாங்க. கூழ் வார்ப்பாங்க. மற்றபடி அதுல ஃபேமஸ் வந்து தீ மிதிக்கும் விழா. அப்புறம் சில பேர் வந்து அழகு குத்துவாங்க, காவடி தூக்கிட்டு போவாங்க. இவர் வந்து சுற்றுலாவுக்கு தன்னுடைய பிரச்சார வேனை தூக்கிட்டு போயிருக்கிறாரு. அது வந்து சுற்றுப்பயணமா அல்லது சுற்றுலா பயணமா அப்படிங்கிறது கடைசியில தான் தெரியும். இருந்தாலுமே வந்து ஒன்றிணைக்கக்கூடிய ஒரு ச மிகப்பெரிய ஒரு திட்டம், அதிமுகவை ஒன்றிணைக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு திட்டத்தின் வெளிப்பாடா இன்னைக்கு சசிகலா புறப்பட்டு போயிட்டு இருக்காரு. பொதுவா எடப்பாடி பிரிவு அப்படிங்கிற கான்செப்ட்ல அங்கே இருக்கக்கூடியதுல ஏகப்பட்டது தெரிஞ்சு போச்சு. இந்த ஒரு பத்து நாளா நடந்த வந்து ஆலோசனை கூட்டத்திலே வந்து எடப்பாடிக்கு எதிர்ப்பாக பல பேர் இன்னும் இருந்து கொண்டிருக்கிறார்கள் அல்லது தன்னுடைய கருத்தை பதிவு செய்து விட்டார்கள். எடப்பாடியை தூக்கக்கூடிய ஒரு சூழல், அதிமுக இரட்டை இலை அப்படிங்கிறது கன்ஃபார்மா தேர்தல் ஆணையம் கொடுத்துருக்குறாங்க ஒரு விஷயமா. அது வந்து இப்போ பிற்காலத்தில் வந்து நீதிமன்றத்தினுடைய முடிவுக்கு கட்டுப்பட்டதுங்கிற கான்செப்ட் இருந்தாலும் எல்லாமே வந்து இந்த இரட்டை இலையைத்தானே பெருசாக நினச்சிக்கிறாங்க. அதிமுகவா இரட்டை இலை, எம்ஜிஆர் இருக்காரு எங்க ஊர்ல வந்து கேட்டுப்பாரு சில பேர், எம்ஜிஆர் இன்னும் உயிரோடு இருக்காங்கப்பா அப்படின்னு நினைக்கக்கூடிய பல பேர் இன்னைக்கு இருக்கிறாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய சமயத்தில் அதிமுகனா எம்ஜிஆர் இரட்டை இலை ரெண்டு தான், மற்ற எதுவுமே கண்ணுக்கு தெரியாது. அப்ப அந்த ரெட்டை இலையை வச்சுட்டு எடப்பாடி இன்னைக்கு போயிட்டு இருக்கிறாரு. இன்னைக்கு அவருக்குள்ளே அந்த கட்சி பிரிவுக்குள்ளேயே மிகப்பெரிய ஒரு குளறுபடி, நிர்வாகிகள் அவருக்கு எதிராக பேசக்கூடிய ஒரு சூழல். இவர் வந்து ஒரே வாரியா வாயை மூடிட்டார். கூட்டணி அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் கான்செப்ட்ல நான் தான் முடிவு எடுப்பேன், அதை பத்திலாம் நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது, மற்றபடி உங்களுடைய கருத்துக்களை மட்டும் சொல்லுங்க. எப்படிப்பட்ட கருத்துக்கள் சொல்லப்பட்டிருந்தாலுமே சரி, டிடிவி, ஓபிஎஸ், மற்றபடி சசிகலாவை இந்த கட்சியில் சேர்க்க மாட்டேன், நான் தான் கடைசி வரைக்கும் பொதுச் செயலாளர் அப்படிங்கிற மாதிரி மிகப்பெரிய ஒரு வெளிப்பாடா இன்னைக்கு இந்த பத்து நாள் கூட்டத்துல தெரிஞ்சாச்சு. அதன் அடிப்படையில வந்து ஒரு ஒன்பது அமைச்சர்கள் வந்து இன்னைக்கு எடப்பாடிக்கு எதிராக திரண்டு கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு பகிரங்கமான பகீர் தகவல். செங்கோட்டையன், மற்றபடி ஓஎஸ் மணி, காமராஜ் இப்படின்னு அடிக்கிட்டே போகலாம். ஒன்பது மாஜி அமைச்சர்கள், அதிமுக அமைச்சர்கள் வந்து எடப்பாடிக்கு எதிராக, இத்தனைக்கு வந்து அவங்கெல்லாம் வந்து எடப்பாடிக்கு ஆதரவாக இருந்தாங்க. ஒரு நேரம் ஓபிஎஸ்க்கு எதிராக எடப்பாடிக்கு ஆதரவு சொல்லி இருந்தாங்க. இன்னைக்கு எடப்பாடிக்கு ஆப்போசிட்டா வந்துருச்சு. அது அப்படித்தான், வினை விதைத்தவன் வினை அறுப்பான், திணை விதைத்தவன் திணை அறுப்பான். நம்பிக்கை துரோகிகள் வாழ்ந்ததாக சரித்திரமே கிடையாது. அதான் கன்ஃபார்ம். சசிகலாவுக்கு செய்யப்பட்ட ஒரு துரோகம் இது. ஜெயலலிதாவுக்கு சசிகலா எந்த அளவுக்கு துரோகம் செய்தார் என்பது அவர்களுக்கு தெரியும். அந்த நேரத்தில் வந்து தன்னுடைய கட்சியின் அந்த கைக்குள்ள வந்து அதிமுக வச்சிருந்தார். அவர் சொல்றதுதான் சட்டம். ஜெயலலிதா வந்து தலையாட்டி பொம்மையை போலதான் இருந்தாங்க. அவர் சொன்னாரு, சசிகலா சொன்னாதான் அமைச்சர் எம்எல்ஏக்கு சீட்டு, எம்பிக்கு சீட்டு, இல்லாட்டி இல்லை. அதுவும் ஒரு வகையான ஒரு துரோகம் தான். கட்சியை வந்து கையில் வைத்துக் கொண்டு ஜெயலலிதாவை ஆட்டி கொண்டிருந்தார் சசிகலா. அது ஒரு சம்பந்தம். அப்புறம் அவர் மேல கோர்ட்ல தீர்ப்பு வந்தது, சிறைச்சாலைக்கு போனாரு. அப்புறம் எடப்பாடியை வந்து ரொம்ப நம்பிக்கையான ஆளை ஒப்படைச்சிட்டு போனாரு. ஜெயலலிதா ஒப்படைச்சிட்டு போனது மூணு தடவை ஓபிஎஸ் தான், சசிகலா ஒப்படைச்சிட்டு போனது எடப்பாடி தான். அதே மாதிரி ஓபிஎஸ் வந்தவொடனே திருப்பி கொடுத்துட்டார். சும்மா சொல்லக்கூடாது, நல்ல மனுஷன், பெருந்தன்மையான ஆள்.
எல்லா வகையிலும் தோல்வியை கண்டிருந்தாலுமே கூட ஓபிஎஸ் சம்பந்தப்பட்ட வகையில சைக்காலஜிக்கலா ஒரு நம்பிக்கையான ஆள். மற்ற வகை அன்பு வேறு விதம், நமக்கு அது தேவையில்லை. ஒரு பொருளை வந்து ஒரு ஆள் ஒப்படைச்சு கொடுத்தாரு அப்படின்னா திருப்பி அதே மாதிரி கொடுக்கணும். அது எல்லாராலையும் முடியாது. பத்து ரூபாய் வந்து திருப்பி கொடுத்தோம்னா சில பேர் வந்து என்னப்பா பத்து ரூபா கொடுத்தியா, பத்து நாளைக்கு பின்னாடி பார்த்தோம்னா ரெண்டு அஞ்சு ரூபா காயின்ஸ் கொடுப்பாங்க, இல்லை பத்து ரூபா சில்லறையா கொடுப்பாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா கிராமத்துல நின்று இருக்காங்க, அவங்க எந்த பத்து ரூபாயை கொடுக்குறாங்களோ அதே பத்து ரூபாய் திருப்பி கொடுப்பாங்க. பார்த்துருக்கீங்களா? அதுதான் நம்பிக்கை. அந்த மாதிரிலாம் இருக்கிறதுனால இன்னைக்கு வந்து வானத்துல மழை பொழியுது கூட சொல்லலாம். அந்த மாதிரி உள்ள ஒரு நிலைப்பாடின் வெளிப்பாடு தான் ஓபிஎஸ். ஆனா நம் எடப்பாடி அப்படி கிடையாது. வந்து கேட்டாரு, சிறைச்சாலையில் இருக்கிறப்பே வந்து கட்சியை விட்டு தூக்கியாச்சு. அப்புறம் ஓபிஎஸ் இது கலந்துதான் பண்ணாரு. அப்புறம் அவர் தனிப்பட்ட முறையில தியானம் பண்ணாரு. மற்றபடி போகக்கூடிய சமயத்துல ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கு அப்படி போயிட்டு இருந்து அப்புறம் ஓபிஎஸ்ஸே தூக்குனாங்க, முடிஞ்சு போச்சு. எல்லாத்தையும் தூக்கி தூக்கி எடப்பாடி மட்டும் இருந்தார். இன்னைக்கு எடப்பாடியவே தூக்கக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு அதிமுக ஆமா மிக முன்னேறி விட்டது அப்படின்னு கூட சொல்லலாம். குறிப்பாக அந்த ஒன்பது மாஜி அதிமுக அமைச்சர்கள் வந்து இன்னைக்கு வந்து எடப்பாடி எதிராக இருந்து ஒரு காரணம் வந்து கட்சி எல்லா இடத்துலையுமே தோல்வி. ஆமா, ஒன்பது தோல்வி, பத்தாவதா வந்து விக்கிரவாண்டியில வந்து நிற்காத ஒரு தோல்வி. அப்போ சொன்னார் பாமக யாரும் ஓட்டு போடாதீங்க அப்படின்னாரு. எல்லாருமே வந்து அங்க போட்டாங்களா என்னன்னு தெரியல, எல்லாமே திமுகவுக்கும் மற்ற வேறு விதமான ஒரு சூழல்ல ஓட்டுகள் சிதைந்து விட்டன. ஆனா திமுக வந்து அதிக போட்ட பாதி இங்க தகவல் வந்துகிட்டு இருக்கு. அதன் அடிப்படையில வந்து எடப்பாடி சம்பந்தப்பட்ட வகையில பத்தாவது தோல்வி இது. அப்படிங்கிறப்ப தோல்வியே கண்டு கொண்டிருக்கக்கூடிய சமயத்துல ஒரு நிலைப்பாடு எப்படி அந்த தொண்டர்கள் எடுப்பார்கள்? அப்ப பார்த்தாங்க, ரைட்டு ஓகே, இனி ஒன்றை நம்பி கட்சி குடிச்சு பிரயோஜனம் இல்லை. ஓபிஎஸ் எப்பாடி எடப்பாடி விரட்டினாரோ இப்ப எடப்பாடி விரட்டுவதற்கு அதிமுக தொண்டர்கள் தயாராகி விட்டார்கள் அப்படிங்கிற ஒரு சூழல். பத்தாவது சசிகலாவோட சுற்றுலா வர போயிட்டு இருக்கு. எல்லாம் கலந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சசிகலா தலைமையில் அதிமுக அப்படிங்கிறது கன்ஃபார்மா வரும். நாங்கள் ஆல்ரெடி ஒரு வீடியோவை போட்டிருப்போம். ஏன்னா எல்லாத்துக்குமே ஒரு மாசுங்கிறது வேணும். நடிகர் விஜய் கூட கட்சியை ஆரம்பிக்கிறாருன்னு எடுத்தோன்னு ஆரம்பிக்க முடியாது. இந்த மாஸ் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட். காரணம் என்ன, ஜெயலலிதாவோட இருந்த நபர் அப்படிங்கிறது சசிகலாவுக்கு. எடப்பாடி அப்படி இல்லை, திடீரென்று வந்தோம், நாலரை வருஷம் இருந்தாரு. தூத்துக்குடி துப்பாக்கி சூடு வகையில நான் வந்து டிவியை பார்த்தா தெரிஞ்சுக்கிட்டே சொன்னேன். அப்பவே அவரை பத்தி எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டு முடிஞ்சு போச்சு. இப்பவும் தெரிஞ்சிருச்சு பத்து விதமான தோல்வி அப்படிங்கிறப்ப மீண்டும் வந்து அதிமுக தொண்டர்கள் எடப்பாடி நம்ப முடியாத ஒரு சூழல் இருந்துட்டு இருக்காங்க. அதனால வந்து எடப்பாடி விரட்டுவதற்கு இன்னைக்கு தயாராகிட்டாங்க. சசிகலா அப்படியே ரவுண்ட் அடிச்சு வந்துட்டு இருக்கிறாரு. வர்றதுக்கு கொஞ்சம் குறிப்பிட்ட மாசம் ஆகலாம்.
கலந்து உறவாடக்கூடிய சமயத்துல கட்டாயமா என்ன ஆகும், எடப்பாடியை தூக்கி விரட்டக்கூடிய ஒரு சூழல். அதிமுக அப்படிங்கிற கான்செப்ட் ஒன்றும் இல்லை, தொண்டர்கள் ஒருங்கிணைந்தா போதும், முடிஞ்சு போச்சு, எடப்பாடி தானே வெளியே போயிட வேண்டியதான், சசிகலா தலைமையில் அதிமுக வந்துவிடும் அப்படிங்கிற ஒரு தகவல் இன்னைக்கு பகிரங்கமா போயிட்டு. இது ஒரு விஷயம். பாஜகவை பொறுத்த வரைக்கும் அண்ணாமலை கையில கொடுத்து பார்த்தாங்க, ஒரு பதவி முடிய போகுது, மூன்றாவது வருஷம் வந்துட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். அநேகமா ஒன்று சில மாசங்கள்ல வந்து அண்ணாமலையோட பதவி, ஏன்னா பாஜகவை பொறுத்தவரைக்கும் எந்த ஒரு பதவியும் மூன்று வருஷம்தான் கொடுப்பாங்க, அது அநேகமா வந்து முடியக்கூடிய ஒரு சூழல். அதுக்கு தகுந்த இங்கிலாந்துல அவர் படிக்க வேற போறாரு. பத்தாவதுக்கு நாடாளுமன்றத்தை ஏகப்பட்ட தோல்வி, சமீபத்துல வந்து தமிழிசை சம்பந்தப்பட்ட வகையில பிரச்சனை, நயினார் நாகேந்திரன் சம்பந்தப்பட்ட வகையில அது ஒரு பிரச்சனை. இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடிய சமயத்தை கொடுத்த காசை யாருமே ஒழுங்கா கட்சிக்காக பயன்படுத்தவில்லை. மற்றபடி வந்து ஒரு நயா பைசா கூட தொண்டர்களுக்கும் மற்றபடி மக்களுக்கும் ஓட்டுக்காக பணம் யாருக்குமே கொடுக்கல அப்படிங்கிற கான்செப்ட் எல்லாம் இவங்களே தின்னு திருடிட்டு தாண்டவம் ஆடிட்டாங்க. அப்படிங்கிற சமயத்துல நம்பிக்கையற்ற ஒரு விஷயம். ஆனா ஒண்ணு, அண்ணாமலை அனுப்பிய அடிப்படை என்ன அப்படின்னா ஒரு நெகட்டிவ் பாலிடிக்ஸா பண்ணுது. அதாவது எதையுமே ஆம்னா நீ இல்லைன்னு சொல்லணும், இல்லைன்னு நீ ஆம்னு சொல்லணும். அதாவது எதிர்ப்பு, எதிர்தரப்பு அரசியல் சொல்லுவாங்க இதுக்கு பேர், எதிர்ப்பான அரசியல். ஏதாவது எதிர்த்து பேசிக்கிட்டே இரு, அப்பதான் வந்து அங்க பாஜக அன்னைக்குன்னு சொல்ல மோடியால் அனுப்பப்பட்ட ஒரு நபர். பிறகு அமித்ஷாவுக்கு வந்து ஒரு உறுதுணையா போனார். இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் மோடிக்கு வந்து நேர் ஆப்போசிட்டா வந்துட்டார். மோடிக்கு எதிராக அன்னைக்கு அண்ணா அண்ணாமலை செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய சூழல். அமித்ஷாவுக்கு மட்டும்தான் கட்டுப்படுவார். அவரு வந்து தலைகீழ தண்ணி குடிச்சு பார்த்தார். அண்ணாவை பத்தி அப்படி பேசினார், எம்ஜிஆரை பத்தி இப்படி பேசினார், பெரியாரை பத்தி போட்டு கொடுத்தார், என்னென்னமோ சொன்னார், ஒன்றும் விளங்கல. கடைசியில கட்சிக்கு கட்சி சிண்டு முடிஞ்சு விட்டார். ஓபிஎஸ் இபிஎஸ் என்னென்ன ஒன்றும் கிடையாது. நம்ம கடைசியில நாமம் போட்டதான் விஷயம். நாற்பதுக்கு நாற்பது வரும், இல்லைன்னா நான் இருபதுல வந்துருவோம்னா அண்ணா அண்ணா என்னென்னமோ சொன்னார். கோவையில நின்றாரு. நான் நாடாளுமன்றத்தை தேர்தல் நிற்கவே மாட்டேன் அப்படின்னாரு. ஆமா, நிக்கிறேன்னு கூட நிக்க வைக்கப்பட்டு நின்றாரு. எல்முருகன் அப்படித்தான், நாம எல்லாத்துக்குமே வீட்டுக்கு அமிச்சாச்சு. அப்ப என்ன ஆகுது, இன்னைக்கு வந்து அவருடைய பதவி தமிழக பாஜக தலைவர் அப்படிங்கிற பதவியும் அந்த முடியக்கூடிய ஒரு சூழல் வந்துட்டு இருக்கு. அப்போ வந்து இப்ப இந்த சமயத்துல வந்து தமிழிசை பிரச்சனை பண்ணிட்டாங்க. அவங்க ஓப்பனா சொல்லிட்டாங்க, கட்சியில வந்து ஏகப்பட்ட ரவுடிசம் கிரிமினல்ஸை சேர்த்துட்டீங்க, அதனால கட்சி விளங்காம போச்சு, அதான் தோல்விக்கு காரணம் அப்படின்ன உடனே அது சம்பந்தப்பட்ட ஒரு பிரச்சனை. இப்ப பாருங்க, ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு சம்பந்தப்பட்ட வகையில அஞ்சலை அப்படிங்கிறது தேடப்படக்கூடிய ஒரு குற்றவாளியாக இருந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு அந்த அம்மாவை வந்து பாஜகவோட நீக்கிட்டாங்க. காரணம் என்ன? குற்றவாளி அந்த அம்மா. அந்த அம்மா மேல ஏகப்பட்ட கேசஸ், அதை அடுக்கிக்கிட்டே போகலாம். அந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு வேலை தமாகால ஒரு பிரமுகர் ஹரிகரன் அப்படிங்கிற வக்கீல் நீக்கப்பட்டிருக்காரு. அதிமுக வகையில ஒரு ஒரு அம்மா நீக்கப்பட்டிருக்கிறாங்க. இந்த மாதிரி அரசியல் கட்சினாலே வந்து ஏகப்பட்ட அக்யூஸ்ட் இருப்பாங்க. அதையும் தேர்ந்தெடுத்து தன் கட்சிக்குள்ள நுழைத்து கொண்ட ஒரு பெருமைகள் அண்ணாமலைக்கு மட்டும்தான் சேரும். ஆமா, அந்த மாதிரி அதை தமிழிசையே போட்டு கொடுத்துட்டாங்க, முடிஞ்சு போச்சு. இப்ப பதவி காலமும் முடியக்கூடிய சமயத்துல கட்டாயமா அண்ணாமலைக்கு பதவி முடிஞ்சதுக்கு பின்னால தமிழிசை வர வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற ஒரு சூழல். நயினார் நாகேந்திரன் வர முடியாது, வர மாட்டார் அப்படிங்கிற தகவல் இன்னைக்கு போயிட்டு இருக்கு. என்ன கேட்டா இப்ப இந்த அளவுக்கு இருந்தக்கூடிய சமயத்துல அநேகமா அண்ணாமலையை ஏமாற்றக்கூடாது அப்படிங்கிற மாதிரி வேறு ஏதாவது பதவி கொடுக்கப்படலாம் அப்படிங்கிற ஒரு தகவல் இன்னைக்கு போயிட்டு இருக்கு. ஆனா அடுத்த தமிழக பாஜகவினுடைய மாநில தலைவர் கட்டாயமாக தமிழிசையாகத்தான் இருக்க முடியும் அப்படிங்கிற ஒரு சூழல் இன்னைக்கு போயிட்டு இருக்கு. அது ஒரு விஷயம். எவ்வளவோ தலைகீழ தண்ணி குடிச்சு பார்த்தார் அண்ணாமலை. அவரால் வந்து ஈரோடு கிழக்கு தொகுதி மட்டுமில்ல, விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை கூட ஜெயிக்க முடியாத ஒரு சூழல். அப்புறம் எங்க இந்த நாடாளுமன்ற தேர்தல் நாற்பது தொகுதியில நாமம் போடும், இது அடுத்தவங்க நாமம் போடும், அதெல்லாம் கிடையாது. நாமம் வந்து மக்கள் இவர்களுக்கு போட்டு விட்டார்கள், அதான் உண்மை. அடுத்த தொகுதி பா கட்சியா பார்க்கின்ற பொழுது திமுக கழகம் அவங்க இன்னைக்கு ஆண்டுட்டு இருக்காங்க. நாடாளுமன்றத்துல சொல்ல சொன்னபடி நாற்பதுக்கு நாற்பது வெற்றி அடைந்தார்கள். அதுக்கு காரணம் அவர்கள் செய்த பல திட்டங்கள்னு சொல்லலாம். ஆமா, அதாவது வந்து சும்மா வாய்ச்சவடால் அண்ணாமலை தான் வாய்ச்சவடால, செல்லூர் ராஜ் சொன்ன மாதிரி வாய் கொழுப்பு, ஜெயக்குமார் சொன்ன மாதிரி சும்மா வாய் வந்தாதான் வாய் சவடால் தான், மற்றபடி ஒன்றும் கிடையாது. அது சம்பந்தப்பட்ட வகையில திமுக வந்து எப்படியோங்க கள்ளச்சாராயம் சம்பந்தப்பட்ட அறுபத்தி ரெண்டு பேர் இழப்பு, மற்றபடி சில விஷயம் கஞ்சா மற்ற சோன் சோலாம் வந்து தடுக்க முடியாமல் நடந்து கொண்டிருக்கிறதா மற்ற அவர்கள் மீறி நடத்தப்பட்டு கொண்டிருக்கிறதா அப்படிங்கிறது தெரியாது. அவர்களும் த சட்டப்படி செஞ்சுட்டு தான் இருக்கிறாங்க. மற்றபடி சில அசந்த அசம்பாவிதம் நடக்கத்தான் செய்யும். ஆனா அதையும் மீறி பலவிதமான நல்ல திட்டங்களை வந்து மக்களுக்கு கொண்டு வந்தாங்க. ஆமா, லேடிஸ் சம்பந்தப்பட்ட இலவச பஸ் பேருந்து, மகளிர் உரிமை திட்டம், மற்றபடி ம கல்லூரி மாணவிகளுக்கு தௌசண்ட் ருபீஸு இதான் இப்போ ஆகஸ்ட்ல ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க, ஸ்டார்ட் பண்ண போறாங்க மாணவர்களுக்கு. ஆமாம், ஒரு ஆயிரம் ரூபாய் திட்டம். மற்றபடி வந்து நான் முதல்வன், மற்ற சோன்ஸோ காலை உணவு திட்டம் போன வாரம் ஸ்டார்ட் பண்ணது. எந்தெந்த ஸ்கூல்ஸ் வந்து அரசு உதவி பெறு அத்தனைக்குமே வந்து விரிவுபடுத்தக்கூடிய காலை உணவு திட்டம், இப்படிலாம் வந்து அடுக்கிக்கிட்டே போகலாம். அந்த வகையில வந்து இன்னைக்கு கில்லாடித்தனமா தன்னுடைய ஆட்சி தக்க வைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு சூழல். ஆமா, அதே நேரத்தில் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு சம்பந்தப்பட்ட வகையில ஒரு விஷயம் இருந்தாலுமே கூட திமுக ஒரு ரெண்டு மூணு பேர் உள்ளூடா இருக்காங்க, உள்ளூடாக இருக்காங்க அண்ணாமலை பதிவு செஞ்சாரு. ஆனா அவங்க கட்சியிலேருந்து ஒரு ஆளை இன்னைக்கு தூக்கியிருக்காங்க, அஞ்சலை அப்படிங்கிற தேடப்படும் குற்றவாளி. அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல எப்படி மக்கள் வந்து திமுகவை தோல்வி அடைய செய்வார்கள்? அதன் அடிப்படையில வந்து வரக்கூடிய ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் தொலைநோக்கு பார்வையாக இன்னைக்கு வந்து திமுக வந்து ரொம்ப உதயநிதி ஸ்டாலின் நம்பிக்கொண்டிருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது உதயநிதி ஸ்டாலின் உள்ள நுழைஞ்சா அப்படின்னா அனைத்து பேர் எம்எல்ஏ, எம்பி, சோன்ஸ் வணக்கம் தெரிவிக்கக்கூடிய ஒரு நிலையில வந்து அவர் இன்று உயர்வாக கருதப்பட்டு கொண்டிருக்கிறார். ஸ்டார்டிங் எடுத்த உடனே துணை முதல்வராக உள்ளே செலுத்தலாம். ஆனா வந்து அந்த ஒரு அந்த அனுபவம் பத்தாது இல்லையா? அதனால வந்து எம்எல்ஏ பிளஸ் அடுத்து அமைச்சராக்கப்பட்டார். எம்எல்ஏ ஸ்டார்டிங் அடுத்து ஸ்டார்டிங்லேயே அடுத்து துணை முதல்வர் போஸ்ட் கொடுக்கலாம்னு இருந்தாங்க. ஆனா வந்து இந்த அதிகாரிகளை கையாளக்கூடிய விஷயம்னு விஷயம் விஷயம் இருக்கு. கொஞ்சம் விட்டு அதிகாரிகளை ஏமாற்றி விடுவாங்க. அதனால வந்து அந்த அனுபவத்தை வேணும்னு சொல்லிட்டு விளையாட்டுத்துறை அமைச்சராக போட்டு இன்னைக்கு வந்து பலவிதமான அனுபவத்தை பெற்ற ஒரு உதயநிதி ஸ்டாலின் வந்து அடுத்ததாக துணை முதல்வர் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் வரக்கூடிய ஒரு சூழல் இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு தகவலாக போயிட்டு இருக்கு. ஏன்னு கேட்டால் அடுத்த மாசம் வந்து போறாரு, வெளிநாட்டுக்கு போறாரு மு க ஸ்டாலின். ஒரு ரெண்டு மூணு மாசத்துக்கு முன்னாலே அவர் பேசப்பட்டது. அப்போ உடனே கொடுக்க வேணாம், கொஞ்சம் பாடம் ஆகட்டும், அனுபவம் ஆகட்டும் சொல்லிட்டு ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அதே நேரத்தை பல செய்தியாளர்களும் கேட்டாங்க. அப்ப உதயநிதி ஸ்டாலின் சொன்னார், என்ன எனக்கு தெரியாம உங்களுக்கு எப்படிங்க இதெல்லாம் லீக் ஆகுது அப்படின்னாரு. அப்புறம் அடுத்து வர வர கா வரக்கூடிய காலை கேட்கக்கூடிய சமயத்துல நீங்க சொல்றது உண்மைதான், நான் எப்படிங்க வந்து தலைவர்கிட்ட கேட்க முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அந்த நிலைப்பாடு என்னங்கிறத வெளிப்படையாக காட்டி கொடுத்து விட்டார் உதயநிதி ஸ்டாலின். அப்போ வந்து துணை முதல்வர் பதவிக்கு உதயநிதி ஸ்டாலின் தயாராகி கொண்டிருக்கிறார் அப்படிங்கிற ஒரு தகவல். ஆக இப்படிப்பட்ட ஒரு மூன்று விதமான ஒரு சூழல்ல வந்து இன்னைக்கு தமிழகம் போயிட்டு இருக்கு. ஆமா, அதிமுக அப்படி, பாஜக இப்படி, திமுக இப்படி. ஆனா மக்களுடைய நிலைமையை பொறுத்த வரைக்கும் ஆமா விலைவாசி, மற்றபடி வேலையில்லா திண்டாட்டம், இப்படிப்பட்ட நிலைமையில மக்கள் உழண்டு கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறது இன்னும் ஒரு கூற்றாத்தான் இருந்துகிட்டு இருக்கு. பாருங்க, முந்தா நாள் கொல்கத்தாவில், இது மும்பையில் ரெண்டாயிரத்தி இரநூத்தி பதினெட்டு சி காலி இடங்கள் தான். ஏரோ ஏரோ ஏரோப்ளேன் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம், எடுபுடி வேலைக்கு இருபத்தி ஐயாயிரம் பேர், அது மாதிரி ஏகப்பட்ட இடங்கள் இந்திய அளவுக்கு வந்து வேலையில்லா திண்டாட்டம். இவைகளையும் வந்து இந்த திமுக அரசு சரி செய்து விட்டால் கட்டாயம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்பது கட்டாயமாக ஆளுங்கட்சிக்கு அது வாய்ப்பு இருக்கு. ஏன்னு கேட்டால் அதிமுக பொறுத்தவரை எந்த அளவுக்கு அவங்க ஒழுங்குவாட்ட போறாங்க அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. சசிகலா சம்பந்தப்பட்ட வகையில ஒன்றுபட்டா ஆச்சு, இல்லை எடப்பாடி வகையில எல்லாரும் ஒன்றுபட்டாலுமே சரி, அவர்களுக்குள் அடித்துக் கொள்ளாமல் இருந்தாங்கன்னா திமுகவை ஆப்போசிட்டான மிகப்பெரிய ஒரு கட்சி அதிமுக தான். பாஜகவை பொறுத்த வரைக்கும் வந்து அது அது இல்லை என்ற ஒரு கட்சி தான்.
அண்ணாமலையை போட்டாலும் சரி, தமிழிசையை போட்டாலும் சரி, நயினார் நாகேந்திரனை போட்டாலும் சரி, மீண்டும் எல் முருகனை போட்டாலும் சரி, பாஜக அவ்வளவுதான் முடிஞ்சு. அது தாமரை மலராது. ஆக வந்து அதிமுகவும் திமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இதற்கிடையில வந்து நடிகர் விஜயினுடைய தமிழக வெற்றி கழகம் நுழைய போகிறது. அது மிகப்பெரும் எதிர்பார்ப்பா இருந்துட்டு இருக்கு. அடுத்ததனுடைய சீமானுடைய வெளிப்பாடு, இதெல்லாம் ஒண்ணு சேர்ந்தாங்க அப்படின்னா கட்டாயமாக பல பேர் நாங்கள் சொல்லியிருப்போம். அதாவது அதிமுக, சீமான், நாம் தமிழர் கட்சி, மற்றபடி சோன்சோ எல்லாம் ஒண்ணு சேர்ந்தாங்க அப்படின்னா கட்டாயமாக இந்திய கூட்டணி எந்த அளவுக்கு இந்திய அளவுக்கு ஒன்றுபட்டது, அதை போல வந்து திமுகவை நோக்கி தமிழகத்துல வந்து இவர்களுடைய கூட்டணி கட்டாயமா வெற்றி பெறக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆனால் அமையுமா? கட்டாயமா. சீமான் வந்து இப்பவே சொல்லிட்டாரு. அந்த முந்தா நாள் ஜெயலலிதாவை பற்றி மிகப்பெரிய ஒரு அவதூறு பேசி அது ஒரு கம்ப்ளைண்ட் இன்னைக்கு போயிட்டு இருக்கு. மற்றபடி திமுகவை பொறுத்த வரைக்கும் ஆஹ் சண்டாளன் கருணாநிதி அப்படிங்கிற வார்த்தையின் அடிப்படையில் அது ஒரு விளக்கம் போயிட்டு இருக்கு. அதன் அடிப்படையில் வந்து சண்டாளன் தவறான ஒரு சாதியின் பெயரில் உபயோகப்படுத்தி விட்டார் அப்படின்னு மக்களுக்குள்ள ஒரு விழிப்பு. அதாவது ஒரு அங்கீகாரத்தை பெற்றிருந்தாலுமே கூட இந்த மாதிரி வார்த்தை ஜாலங்கள் மற்றபடி வார்த்தை விதண்டாவங்கள் வந்து மக்களை வந்து ஒரு மிகப்பெரிய யோசிக்க வச்சிடும். அப்ப எட்டு புள்ளி ஒண்ணு ஒன்பது சதவீதம் அங்கீகாரம் குறையக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதன் அடிப்படையில் வந்து நாம் தமிழ் சீமானை விட தமிழக வெற்றி கழகம் விஜய் வந்து அடுத்த ஸ்டெப்புக்கு வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற பகிரங்கமான ஒரு தகவல் இருக்கு. பாமகவை பொறுத்த வரைக்கும் ராமதாஸ் இப்பயே வேதனை அடைஞ்சிட்ட, மக்கள் எங்களை ஏமாற்றி விட்டார்கள், எங்களை நம்பவில்லை. காரணம் என்ன? அவருடைய நிலைப்பாடு தான். ஒவ்வொரு கட்சிக்கும் ஒவ்வொரு தேர்தலே ஒரு கூட்டணி போயிட்டே இருந்தா மக்கள் எவ்வாறு நம்புவார்கள்? இன்னைக்கு வந்து ராமதாஸ் ஐயா அவங்க வேதனை அடைஞ்சிருக்காங்க. ஒரு நேரம் வந்து சமூக போராளினா பாமக தான், அதுல மாற்று கருத்தே கிடையாது, ராமதாஸ் தான். இன்னைக்கு வந்து அவர் தன்னுடைய பெயரை தானே கெடுத்து கொண்டாரா அப்படிங்கிற ஒரு சூழல் தான் இன்னைக்கு பகிரங்கமா போயிட்டு இருக்கு. இன்னைக்கு வந்து பாமகவை பொறுத்தவரை மிக பெரிய வேதனையில் இருந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறத பகிரங்கமான ஒன்று. ஆக இந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு வட்டம் இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கே வந்து எதிர்நோக்கக்கூடிய ஒரு சூழல்ல பல கட்சிகள் திட்டமிட்டு கொண்டிருக்கிறார்கள். இதுல வந்து பாமக வந்து அதிமுக கூட்டணிக்கு வந்து விடலாம் அப்படிங்கிறது, ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் அப்படிதான். ஒவ்வொரு தேர்தலையும் நாளைக்கே ஒரு க ஒரு தேர்தல் வந்து நாளைக்கே ஒரு கூட்டணிக்கு போயிடுவாங்க. அந்த மாதிரி வந்து மனம் மாறக்கூடாது. நம்ம இனிமேலாவது ராமதாஸ் ஐயா அவர்கள் மனம் திருந்த வேண்டும். தொண்டர்கள் என்ன சொல்கிறாரோ அதை மதிக்க வேண்டும். அதிமுக கூட்டணி வச்சு இன்னைக்கு ஏகதேசம் ஒரு அஞ்சாறு சீட்டா வந்திருப்பாங்க, எம்பி சீட் கட் கன்ஃபார்ம் அந்த அளவுக்கு இருந்தது. ஆனா அவர்களே அதை கெடுத்து கொண்டார்கள். அதுக்கு வந்து அன்புமணி மேல் உள்ள ஒரு கேஸ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. மற்றபடி அன்புமணி பணத்துக்கு ஆசைப்பட்டார், மற்றபடி வந்து ஒரு பதவிக்கு ஆசைப்பட்டார் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்காங்க. எப்படியோ தோல்வி தோல்விதான். அவன் பாமகவை பொறுத்த வரைக்கும் தொண்டர்கள் ஏற்படுத்திய தோல்வியாகத்தான் நாம் கருத முடியுமே ஒழிய, ஏன் விக்கிரவாண்டியில ஜெயிச்சிருக்கலாமே, விக்கிரவாண்டி அற்புதம் லட்டு மாதிரி வன்னியர் ஏரியா ஏன் தோத்துச்சு பாமக? காரணம் என்ன? தொண்டர்களே அவர்கள் ஓட்டு போடவில்லை. இனிமேல் வரும் காலங்களிலாவது ராமதாஸ் ஐயாவை மனம் திருந்த வேண்டும். ஆக வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் வந்து மிக ஒரு வட்டமாக இருந்தாலும் கூட தெளிவாக தெரிவது ஆளும் கட்சி திமுக, அதுல மாற்று கருத்து இல்லையா. அடுத்தது புதிதான ஒரு கட்சியாக விஜயினுடைய நாம் இது தமிழக வெற்றி கழகம். ஆமா, அதுக்கு ஈக்குவலா வந்து உதயநிதி ஸ்டாலின் இப்ப ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ வந்து அதிமுக வந்து மூன்றாம் இடமா இரண்டாம் இடமா வந்து அவங்களுடைய ஒரு வட்டத்துல ஒரு வெளிப்பாடு. ஆக இப்படிலாம் இருக்கக்கூடிய சமயத்துல பாஜக பின்னுக்கு தள்ளப்பட்டு கட்டாயம் பாஜகவை மீண்டும் அதிமுக மனமாறி கூட்டணியில சேர்ந்தாலும் இருக்கிறது புடுங்கிட்டு போயிடும். அதனால வந்து இதனால அடிப்படை செல்லூர்ராஜ் சொல்லிட்டா மதுரையில சிறுபான்மை மக்களை எங்க நம்பவில்லை, மீண்டும் சேர்த்திக்க சுத்தமா நம்ப மாட்டாங்க. அதனால வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் ரொம்ப டஃபா இருக்கும். ஆமா, இதன் அடிப்படையில் திமுக வெற்றி அடையுமா அடையாதா அப்படிங்கிற கேள்வி எல்லாம் விட அதுதான் மிகப்பெரிய ஒரு பலம் வாய்ந்த இப்போதைய ஒரு சூழல் இருந்தாலுமே கூட அவர்களின் நிலைப்பாடு வரும் காலங்களில் நிலையாக இருக்கும்போது கட்டாயமாக அவர் தக்க வைத்துக் கொள்ள முடியும் என்பதுதான் பகிரங்கமான ஒன்று. மற்ற கட்சிகள் அவரவர்கள் அவர்களுடைய நிலைப்பாட்டை உயர்ந்து இருப்பார்கள் என்பதுதான் பகிரங்கமான ஒன்று. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி.